குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்பயாய வித்மகே கிருணீகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தத்தாத்திரேயர் ஜெயந்தின்னு போட்டிருந்தா காலண்டர்ல. தத்தாத்திரேயர் வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னு எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் உண்டு. அதுபோலத்தான் நம்ம காஞ்சி பெரியவா. ஏன்னா அவர் தான் பரமேஸ்வரன். கடந்த 2 வருஷமா நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் காஞ்சி மகாசுவாமிகளோட அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பல வருடங்களுக்கு முன்னால காஞ்சிபுரத்தில் நடந்த ஒரு அற்புதத்தை தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? அதாவது காஞ்சிபுரத்துக்கு இடத்துல செய்யாறுன்னு ஒரு ஊர் இருக்கு, எப்பயும் இருக்கு செய்யாறு, ரொம்ப ஃபேமஸான ஊர். அங்கே ஒரு ஆதர்ஷ தம்பதிகள் ரகோத்தம் மைதிலி அப்படின்னு பேர். அவளும் சரி, அவ அப்பா அம்மாக்களும் சரி, அவ உறவினாலும் சரி, நம்ம காஞ்சி மகா பெரிவாள்கிட்ட அதீத பக்தி கொண்டவர். பெரியவாளுக்கு டெய்லி பூஜை பண்ணக்கூடியவர் அவ குடும்பத்தில் எல்லாருமே. அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 4-5 வருஷம் ஆயிடுது. ஆண்மகு வேணும் அப்படின்னு தவமா தவம் இருக்கிற எல்லாருக்கும் பூஜை பண்றார். போகாத கோயில் கிடையாது, இடங்கள் கிடையாது. மகா பெரிவாளையும் வந்து சந்திக்கிறார். பெரியவாளும் வழக்கம் போல ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு ஆப்பிளையோ ஆரஞ்சையோ கொடுத்து சாப்பிட சொல்கிறேன். எல்லாம் நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க ரகோத்தமன், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறான். இது முடிஞ்சு ஒரு 5-6 மாதம் மைதிலி கர்ப்பம் தெரிஞ்சாச்சு.
நல்லபடியாக ஒரு 6-7 மாதம் ஆயிடுச்சு, 8வது மாதம்னு நினைக்கிறேன். ஒரு நாள் விடிகாலையில் மைதிலிக்கு ஒரு பெரிய கனவு. கனவுல நரசிம்மர் தோன்றார் மைதிலிக்கு. தோணி, உன் மனசுல நினைச்சிருந்தா மாதிரி உன் வயத்துல இருக்கிறது ஆண் மகவு, அதுக்கு என்னோட பெயரை வச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நரசிம்மர் மறைஞ்சுட்டார். இவ டக்குன்னு கண்ணு விழிச்சு பார்க்கற மணி 3:30 3:45. எல்லாரும் தூங்கின்னு இருக்கா சதியா. சரின்னு அதையே நினைச்சுண்டு நம்ம பெரியவாளை நினைச்சுண்டு அவளும் தூங்கி போயிட்டார். காலைல எழுந்திருக்கிற காலை கடன் காஃபி எல்லாம் சாப்பிட்டு காய்கறி நறுக்கின்னு இருக்கும்போது தன்னுடைய கணவன் ரகோத்தமன்ட்ட இந்த கனவை சொல்றார். ரகோத்தமன் என்ன சொல்றார், அதனால என்ன கனவுலேயே வந்திருக்கார், வச்சுட்டு போற நரசிம்மான்னு கூப்பிட்டு போறோம் அப்படிங்கிற. மைதிலி என்ன சொல்றான்னா, வைக்கலாம், ஆனா நம்ம பெரியவா பக்தார், பெரியவாள்கிட்ட கேட்காம எதுவும் செய்யக்கூடாது, பெரியவாள்கிட்ட இது ஒரு வார்த்தை கேட்கணும், குழந்தை பிறந்தும் எடுத்துன்னு போகணும் பெரியவாள்கிட்ட அப்படின்னு சொல்றார். சரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டார். 9வது மாதத்துல ஒரு அழகிய ஆண் சிசு செக்கச்செவேன்னு பிறந்துடுது. அதற்கான அந்த அனைத்து இதே முடிஞ்சிடுது, இது விசேஷங்கள்லாம் முடிஞ்சிட்டு ஒரு 2-3 மாதம் தலையெல்லாம் நின்னதுக்கப்புறம் காஞ்சிபுரமும் போகிறான் ரெண்டு பேரும், ரகோத்தமனும் மைதிலியும் குழந்தையை கூட்டுன்னு போகிறான். நல்ல கூட்டம் அன்னைக்கு வியாழக்கிழமை. அதோடு மட்டும் இல்லாமல் அனுஷம், நம்ம பெரியவாள நட்சத்திரம், குருவுக்கே உரிய வியாழக்கிழமை ரெண்டும் சேர்ந்ததுனால ஓரளவு நல்ல கூட்டம் இருந்தது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக நகர்ந்துன்னு இருக்கு. பெரியவா ஏகாந்தமாக தரிசனம் கொடுத்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு 11:30 12 மணிக்கு இவாளோட டேர்ன் வந்துடுது. இவாளும் குழந்தைய பெரியவா முன்னால் போட்டுட்டு நமஸ்காரம் பண்ணுறா. பெரியவா ஒரு புன்முறுவல் கொடுத்துட்டு அவளை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக பிரசாதத்தை கையில் கொடுத்துட்டு சொல்கிறார். எப்போதுமே பார்த்தோன்னா பிறந்ததுக்கப்புறம் பெயர் வைக்கிற பழக்கம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த சினிமா டிராமாக்கள் நடிக்கும்போது ஓரளவு பேர் மாற்றி நடிப்பார். நடிக்கும்போது பிரபலம் மாற பழக்கம் உண்டு. ஆனால் நீ என்னடான்னா வயத்தில் இருக்கும்போது நரசிம்மான்னு பேர் வச்சுட்டு வந்துட்ட இல்லையாடா குழந்தை அப்படிங்கிறார். அவளுக்கு தூக்கி வாரி போடுறது. அவளுடைய எண்ணம், கனவு இதெல்லாம் பெரியவாளுக்கு எப்படி தெரியும்? நரசிம்மர் இவா கனவுல வந்து தான் பேரை வைக்க சொன்னது இதெல்லாம் இவாளுக்கு தெரியாது, பெரியவாளுக்கு தெரியாது அப்படின்னு இவா நினைச்சுன்னு இருக்கான்.
ஆனால் பெரியவாதான் சாட்சாத் பரமேஸ்வரன். மைதிலி கண்ட கனவு நரசிம்மன் வந்து நரசிம்மான்னு பேர் வைக்க சொன்னதை சூட்சமமாக பெரியவா அன்னைக்கு குழந்தைய பார்த்து சொல்லிட்டார். இவாளுக்கு ஒரே ஆச்சரியம். இவாளுக்கு மட்டும் இல்லை, கூட இருந்த பாரிஷாதாக்களும் ஆச்சரியம், எப்படி பெரியவா இவ்வளவு சரியா சொல்றார். ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த குழந்தைய எடுத்துன்னு வந்துட்டு நரசிம்மானே பேர் வைக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம் வரும் அது. பல மாதங்களுக்கு முன்னால கனவுல தோன்றினதை பெரியவா சூட்சமமா ரொம்ப ஈஸியா சொல்லிட்டார். இல்லையா நரசிம்மா அப்படின்னு அந்த குழந்தைய பார்த்தே கேட்டிருக்கார். அதனால தான் சொல்றேன், பெரியவாள்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிடணும், பெரியவா பார்த்துப்பா. பெரியவா தான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவாதற்கு யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்கக்கூடாது. என்ன ஏன்னா பெரியவாளை தாண்டி எதுவும் இந்த லோகத்தில் நடந்ததில்லை, நடக்க போகிறதும் கிடையாது. இன்னொரு 10-15 நாளில் நம்ம பெரியவாளுடைய அனுஷம் வைகாசி வரப்போகிறது. எல்லாரும் நம்ம பெரியவாளுடைய அந்த வைகாசி அனுஷத்தை மிகச்சிறப்பாக கொண்டாடி அவருடைய ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அடுத்த வியாழக்கிழமை மற்றொரு அற்புதத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர், ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர். எல்லாருக்கும் ரொம்ப நமஸ்காரம்.